நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஓட்டு வீடு, லைன் வீடு ஒரு 25-30 ரூபாக்குள்ளே இந்த பகுதியில் இன்றைக்கி வந்திருக்குதுங்க. இந்த பகுதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல்லாங்காட்டிலேருந்து நம்ம சொன்ன மாதிரி பலவஞ்சிபாளையம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பேக் சைடு தானுங்க. மொத்தம் 2 ஓட்டு வீடு, ஒரு டார்ச் வீடுங்க. 2.75 சென்ட்டு. வாடகை பார்த்திங்கன்னா 13 ரூபா வந்துகிட்டு இருக்குது. 30 ரூபா சொல்கிறாங்க, 30 லட்சம் சொல்கிறாங்க. இந்த பகுதி அனைத்தும் உங்களுக்கே தெரியுங்க. நல்லா டவுனு நிறைந்த பகுதி, சுற்றிலும் வந்து கம்பெனிகள் இருக்கிற பகுதி. உடனே காலியானாலும் உடனே ஆட்கள் வரக்கூடிய பகுதி. அதனால் எப்போயுமே இது பிஸியாக இருக்கக்கூடிய இடம். இங்கே நீங்கள் இருந்து கொண்டு வாடகை வருவது போன்ற ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் தொலைவுனீங்கன்னா நிச்சயமாக இந்த வீட்டை பார்க்கலாம். நன்றி, வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.